அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்தே வருவது தவிர சுமூகமான போக்கு இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாக காட்டி வருகிறது. பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வரும் நிலையில் அதிமுகவில் இருக்கும் முக்கிய தலைவர் ஒருவர் தான் விலகப் போவதாக அறிவித்திருந்தது அதிமுக இளைஞர்களுக்கு இடியாய் இறங்கியுள்ளது. இந்த ஒரு முக்கிய செய்தியின் பின்னணியில் Edapadi பழனிசாமியின் தொய்வே காரணம் என்ற கேள்வி எழுந்துள்ளது. Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக எதிர்க்கட்சியாக சிறப்பாக செயல்படவில்லை என்ற விமர்சனம் அரசியல் நோக்கர்களின் மத்தியில் இருந்து வருகிறது. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து நடைபெறும் அவலச் செயல்களை மக்களிடத்தில் எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக கொண்டு சேர்க்கவில்லை. உட்கட்சியை மட்டுமே கவனித்து வந்ததால் தான் தோல்வியை மட்டும் பெற்று வருகிறார் என்ற விமர்சனத்திற்கு மத்தியில் தற்போது புதிய தலைவலியை கூட சேர்த்திருக்கிறார் Edapadi கே பழனிசாமி. கடந்த மாதம் வரை அதிமுகவின் ஐடி விங் தலைவராக சிங்கை ராமச்சந்திரன் பொறுப்பு வகித்து செயல்பட்டுக் கொண்டிருந்தார். இவர் மீது அதிமுகவினரே கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். குறிப்பாக சமூக வலைதளங்களில் சரிவர செயல்படவில்லை என்றும் கட்சியின் தலைவர் அறிக்கை விட்டால் கூட அதனை அப்டேட் செய்வதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் அதிமுகவின் புதிய ஐடி விங் தலைவராக கோவை சத்தியனை நியமித்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அறிவித்திருந்தார். பதவியேற்ற உடனேயே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கையில் எடுத்த கோவை சத்தியன் மிக சிறப்பாக கையாண்டு மக்கள் மத்தியில் அதனை கொண்டு சேர்த்ததுடன் ஆட்சியாளர்களையும் அதிர வைத்தார் என்று சொன்னால் மிகையாகாது. இவர் கையில் எடுத்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நிர்வாகிகள் சென்னையில் உள்ள பிரபலமான மால் ஒன்றில் பதாகைகளை காட்டியது பாஜக மாநில தலைவர் Annamalai யே அதற்கு புகழாரம் சூட்டியிருந்தார். கோவை சத்தியன் ஊடக விவாத நிகழ்ச்சியிலும் பங்கேற்று மக்கள் மத்தியில் கவனம் பெற்றிருந்தார். இப்படியான சூழ்நிலையில்தான் கோவை சத்தியன் இன்னும் சில மாதங்கள் ட்விட்டர், இன்ஸ்டா, முகநூல் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கத்திலிருந்து விலக முடிவு செய்திருப்பதாக அறிவித்திருப்பது அந்த கட்சியினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கான பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் கோவை சத்தியன் செயல்பாடுகள் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும், ஆளும் கட்சிக்கு எதிராக இணையத்தில் பதிவிடும் அதிமுக நிர்வாகிகள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கும் நிலையில் அதில் Edapadi பழனிசாமி சரிவர கவனம் செலுத்துவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் இணையதளம் மூலம் உடனுக்குடன் தகவல் தெரிந்து கொள்ளும் நிலையில் ஒரு கட்சியின் ஐடி விங் தலைவர் விலகுவதாக அறிவித்தது பல கேள்விகளை எழுப்பியது மட்டுமின்றி பொங்கலுக்கு பிறகு Edapadi பழனிசாமி சுற்றுப்பயணம் செல்லும் போது இளைஞர்கள் மத்தியில் எப்படியான மனநிலை இருக்கும் என்பது தற்போது தெரிகிறது என்றும் கூறப்படுகிறது. பொங்கல் திருநாளில் வெளியிட்ட இந்த பதிவு மொத்த அதிமுக கூட்டத்திற்கும் ஷாக் கொடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். இதனால் இவர் கட்சியிலிருந்து தாவுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்தது. உடனே இந்த பதிவை கோவை சத்யனும் நீக்கி இருக்கிறார். சமீபத்தில் கோவை சத்யன் இணையத்தில் தவறுதலாக ஒரு பதிவை வெளியிட்டதற்கு இவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.